ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, அருமை பாபாவின் பந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக, நலமாக, ஆரோக்கியமாக, அன்பாக, உயர்வாக, மகிழ்ச்சியாக, பாதுகாப்பாக, வெற்றிகரமாக வாழ்வதற்காக உங்களை வாழ்த்துகிறேன். எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாவிடத்திலே பிரார்த்தனை செய்கிறேன். அடிக்கடி அடியேன் சொல்வேன், இந்த மனிதனுடைய இயக்கத்திற்கு, உடல் இயக்கத்திற்கு, மன இயக்கத்திற்கு காரணம் கோள்களுடைய அந்த ஈர்ப்பு, அதிலிருந்து வரக்கூடிய கதிர் அலைகள், அதிர்வலைகள், அதுதான் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அதேதான் இந்த ஹீலிங், கிரியா ஹீலிங் என்று சொல்லக்கூடிய அந்த ஹீலிங் செய்கின்ற பொழுது அந்த சக்கரங்களை சரிப்படுத்தி, நிலைப்படுத்தி, செயல்படுத்தி விட்டால் அது சரியாகிவிடும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறேன். பொதுவாகவே மனித இயக்கத்தினுடைய 7 ஆற்றல் சக்கரங்களை நாம் பேலன்ஸ் என்று சொல்லக்கூடிய அது சரியான ஒரு நிலையில வைத்துக் கொண்டால் நாம் சரியாக நம்முடைய உடல் இயக்கமும் மன இயக்கமும் சரியாக இருக்கும், ஒத்து வரும். அந்த வகையில 7 ஆதார சக்கரங்களுடைய அமைப்பு, அதனுடைய தன்மை, இதைத்தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். முதலாவது சக்கரம் மூலாதாரம். இது முதுகெலும்பினுடைய அடிப்பாகத்திலே ஆசனவாயினுடைய அருகிலே அமைந்திருக்கிற இந்த சக்கரம்தான் உடல் சக்தியினுடைய இருப்பிடம். அமைப்பிலே 4 இதழ் தாமரை போல சிவப்பு நிறத்திலே இந்த சக்கரம், மூலாதார சக்கரம் இருக்கிறது. இந்த சக்கரத்தினுடைய தன்மை என்னவென்று சொன்னால், உயிர் வாழ வேண்டும் என்கின்ற ஆசையும் பிடிவாதமும் இங்கேதான் உற்பத்தி ஆகிறது. உடலில், அதாவது நான் நான் என்கின்ற அந்த நிலை, அந்த எண்ணமே இங்கேதான் ஆரம்பிக்கிறது. விதை, ஒரு மனிதனுக்கு விதை என்று கூட சொல்லலாம். இது இந்த உடலிலே உயிர் இயக்கத்திற்கு இது மூல காரணமாக விளங்குவதால் மூலாதாரம் என்கின்ற பெயரை இந்த சக்கரம், மூலாதார சக்கரம் பெறுகிறது. இதனுடைய வேலை என்ன என்று சொன்னால், சிறுநீரகங்களுக்கு மேலே இருக்கிற அட்ரினல் சுரப்பிகள் இதனுடைய நேரடி கட்டுப்பாட்டிலே இருக்கின்றன. சிறுநீரகங்கள், சிறுநீர்ப்பை, முள்ளந்தண்டு ஆகியவற்றையும் மூலாதார சக்கரம் தன்னுடைய கட்டுப்பாட்டிலே வைத்திருக்கிறது என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும். சரியா? அடுத்து இரண்டாவதாக சுவாதிஷ்டானம். இது பாலியல் உணர்வுகளை தூண்டும் சக்கரம். தொப்புளுக்கு சற்று கீழே 6 இதழ் தாமரை போல ஆரஞ்சு நிறத்திலே அமைந்திருக்கிறது. இந்த சக்கரம் பேலன்ஸ்டாக, அதாவது சரியாக சமநிலையாக இல்லாமல் போனால், குறைவாக இருந்தால் அவர்களுக்கு குழந்தை பிறப்பது என்பது தள்ளி போகும்.
அதிகமாக இருந்தால் அதிகமான காம உணர்ச்சியிலே அவர்கள் ஆட்பட்டிருப்பார்கள். பாலியல் சக்தி இதில் தான் மையம் கொண்டிருக்கிறது. ஈகோவிற்கும் திமிர் பிடித்திருக்கிறது சொல்லுகிறார்கள் அல்லவா, ஈகோவிற்கும் இந்த சக்தி தான் காரணமாக இருக்கிறது. மற்றவர்களுடைய உணர்ச்சி போக்குகளை உணர்கின்ற சக்தியும் இந்த சக்கரத்துக்கு உண்டு. ஐம்புலன்களை அடக்கி அறிகின்ற சக்தியும் இதிலிருந்து தொடர்கிறது. பாலியல் சுரப்பிகளின் மீது இது ஆதிக்கம் செலுத்துகிறது. உற்பத்தி உறுப்புகள், கால்கள் இதனுடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்றன. அடுத்ததாக மணிபூரகம், மூன்றாவது நாபி என்றும் இதற்கு ஒரு பெயர் உண்டு. தொப்புளுக்கு சற்று மேலே 10 இதழ் தாமரை அமைப்பிலே மஞ்சள் நிறத்திலே அமைந்திருக்கிறது இந்த நாபி. உடலினுடைய மையமாக இதனை கருதலாம். சென்டர் ஆஃப் அந்த பாடி இந்த பகுதியில இருந்துதான் உடல் இயக்க சக்தி உடலெங்கும் விநியோகிக்கப்படுகிறது. கட்டுக்கடங்காத உணர்ச்சியும் இங்குதான் கருக்கொள்ளுகிறது. அதனால்தான் அதிர்ச்சியோ பய உணர்ச்சியோ ஏற்படுகின்ற பொழுது இந்த பகுதியிலே உள்ள தசைகள் இறுக்கமடைந்து விடுகின்றன. அப்பொழுதுதான் வயிற்றை பிடித்துக் கொள்கிறோம். கணையம் என்கின்ற சுரப்பி இதனுடைய கட்டுப்பாட்டில் தான் செயல்படுகிறது. மண்ணீரல், இரைப்பை, கல்லீரல், பித்தப்பை ஆகியவை இதன் கட்டுப்பாட்டில் தான் செயல்படுகின்றது. அடுத்து நான்காவதாக அநாதகம். அநாகதம் இதற்கு இருதய சக்கரம் என்கின்ற பெயரும் கூட இருக்கிறது. மார்பினுடைய மையத்திலே இருதயம் உள்ள பகுதியிலே 12 இதழ் தாமரை அமைப்பிலே பச்சை நிறத்திலே இது இருக்கிறது. அன்பு, பாசம், இரக்கம், சகோதரத்துவம், விசுவாசம், பக்தி, நட்பு ஆகிய அனைத்து விதமான நல்ல இயல்புகளுடைய இருப்பிடம் இதுவேதான் ஆகும். தைமஸ் சுரப்பி இதனுடைய கட்டுப்பாட்டிலே செயல்படுகிறது. ஹிருதயம், நுரையீரல்கள், இரத்த ஓட்டம் ஆகியவையும் இதனுடைய ஆதிக்கத்திலே இருக்கிறது. ஐந்தாவதாக விஷுக்தி. இந்த விஷுக்தி என்பது இதற்கு குரல் வளை சக்கரம் என்கின்ற த்ரோட் சக்ரா அப்படின்னு கூட இதற்கு இன்னொரு பெயர் இருக்கிறது. இது 16 இதழ்கள் கொண்ட தாமரையாக நீல நிறத்திலே இருக்கிறது. தொடர்பு கொள், கம்யூனிகேஷன், தொடர்பு கொள்ளுதல், எண்ணங்களை வெளிப்படுத்துதல், படைப்பு ஆற்றல் ஆகியவை இதனுடைய ஆதிக்கத்திற்கு உட்பட்டவை. நம்முடைய புலன்களுக்கு அப்பால் அறியக்கூடிய விஷயங்களை இதன் மூலமாகத்தான் நாம் அறிகிறோம். தைராய்டு சுரப்பி இதன் கட்டுப்பாட்டிலே உடம்பிலே இருக்கிறது. குரல் வளை, மூச்சுக்குழல், உணவுக்குழல், கைகள் இதனுடைய கட்டுப்பாட்டிலே செயல்படுகின்றன. அடுத்ததாக ஆறாவதாக ஆக்னை. இது நெற்றிக்கண் சக்கரம் என்றும் சொல்வார்கள். இரண்டு புருவங்களுக்கு மத்தியிலே சற்று மேலாக கருநீல நிறத்திலே இரண்டு இதழ் தாமரை நிறத்திலே சின்னத்திலே அமைந்திருக்கிறது. தொலை உணர்தல், அதாவது டெலிபதி என்று சொல்வார்கள் அல்லவா, அது மாதிரி தொலை அறிதல் போன்ற சக்திகள் இதன் மூலமாகத்தான் கிடைக்கின்றன. அறிவு, சங்கல்பம், மன வலிமை, ஞாபக சக்தி ஆகியவற்றுடைய இருப்பிடம் இதுதான். இதன் மூலமாகத்தான் விஷயங்களை உருவகப்படுத்தி பார்க்க முடிகிறது. விஷுவலைசேஷன் சொல்லுவாங்களா, அது மாதிரி. இந்த கண் திறக்கின்ற பொழுது ஆன்மீக கண் திறப்பதாக ஞானிகள் சொல்லுகிறார்கள்.
பிட்யூட்டரி சுரப்பி இதன் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. தண்டுவடம், மூளையினுடைய கீழ்ப்பகுதி, கண்கள், மூக்கு, காதுகள் ஆகியவை அந்த அவயவங்கள் இதனுடைய கட்டுப்பாட்டிற்கு உட்பட்டவை. ஏழாவதாக துரியம். இதற்கு சகசிராரம், தாமரை சக்கரம் என்கின்ற பெயர் உண்டு. இது உச்சந்தலை பகுதியிலே 1000 இதழ்கள் கொண்ட தாமரை வடிவத்திலே கருஞ்சிவப்பு நிறத்திலே அமைந்திருக்கிறது இந்த சக்கரம். இந்த சக்கரத்தினுடைய மூலம்தான் ஒருவர் ஞானத்தை பெற முடியும். பிரபஞ்சத்திற்கும் நமக்கும் உள்ள தொடர்பினை தெளிவுபடுத்துகின்ற சக்கரம் இது. என்ன நடக்கப் போகிறது என்று அல்லது எதை செய்ய வேண்டும் என்று முன்கூட்டியே உணர்கின்ற சக்தி இதிலிருந்து தான் நமக்கு கிடைக்கிறது. பீனியல் சுரப்பி இதன் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. மூளையினுடைய மேல் பகுதி இதனுடைய ஆதிக்கத்திற்கு உட்பட்டது. இந்த சக்கராக்களின் தன்மையை பொறுத்தே மனிதர்களுடைய தன்மையும் ஆற்றலும் அறிவும் அமைந்திருக்கிறது. ஒவ்வொரு சக்கரமும் புறக்கண்ணால் காண முடியாததாக இருந்தாலும் சூக்ஷ்ம சரீரத்திலே இருக்கின்ற சக்தி மையங்களாக அவர்கள் அவற்றை கண்டதோடு அந்த சக்கரங்களுக்கு தனித்தனியாக சின்னங்களும் நிறங்களும் மந்திர சப்தங்களும் ஒதுக்கி இருக்கிறார்கள். ஒவ்வொரு சக்கரமும் தனித்தன்மை கொண்டதாகவும் சில குறிப்பிட்ட சக்திகளை மையமாக கொண்டதாகவும் அந்த சக்திகளை உருவாக்கவும் கட்டுப்படுத்தவும் முடிந்ததாக கருதப்படுகிறது. குண்டலினி சக்தியும் இந்த சக்கரங்களினுடைய வழியாகத்தான் மேலே எழுகிறது என்றும் சொல்லப்படுகின்றது. ஆகவே நாம் ஆரோக்கியமான வாழ்விற்கு குண்டலினி யோகத்தை கற்றுக்கொண்டு, கிரியா யோகத்தை கற்றுக்கொண்டு நாமும் நலம் பெற்று மற்றவர்களுக்கும் அந்த கிரியா யோகத்தை செய்து கிரியா ஹீலிங் செய்து நாம் நலம் பெறுவோம், வளம் பெறுவோம். வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.